Banaras என்றும் Varanasi என்றும் அழைக்கப்படும் Kashi மாநகரம் புனித Ganga நதியின் மேற்கு கரையில் அமைந்துள்ள அழகிய நகரம். இங்குதான் Ganga நதி அகலமாக பெருக்கெடுத்து ஓடி வடக்கு நோக்கி திரும்புகிறது. Ganga கரையில் நின்று கொண்டு சூரிய உதயத்தை காண்பது கண்கொள்ளா காட்சி. சூரியனின் பொன்னிறமான கிரணங்கள் சுமார் 6 கிலோமீட்டர் நீளம் கொண்ட Ganga கரையின் மீது உயரமாக அமைந்துள்ள மாட மாளிகைகளில் பட்டு ஒளிமயமாக்கி நதியில் பிரதிபலிப்பது மனதை கவரும். எனவேதான் Kashi நகரை ஒளிமயமான நகரம் என்கின்றனர். Ganga கரையில் சுமார் 70 படித்துறைகள் உள்ளன. அவை காட் என்று அழைக்கப்படுகின்றன. அதில் படிகள் மரத்தின் வேர்கள் பூமிக்குள் செல்வது போல் நதிக்குள் மூழ்கி காணப்படும். இந்த படிக்கட்டுகள்தான் ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்கள் அமர்ந்து கொள்ள இடமளிக்கின்றன. Ganga கரையை ஒட்டி 12 சிவன் கோயில்கள் உள்ளன.
நாம் இனி மணிகர்ணிகாவை பற்றிய விரிவான விஷயங்களை கவனிப்போம். சாவு மங்களகரமானது என்று எங்கு கருதப்படுகிறதோ அந்த மணிகர்ணிகா இதுதான். வாழ்க்கை பயனுடையதாகும் இடம் இது. ஸ்வர்க்கத்தின் மேய்ச்சல் நிலம் போன்ற பூமி இது. மணிகர்ணிகாவிற்கு இணையான தீர்த்தமும் கிடையாது. Kashi யைப் போன்ற நகரமும் இல்லை. விஸ்வநாதரைப் போன்ற லிங்கமும் இல்லை. உலகம் முழுவதிலுமே இதற்கு ஈடு சொல்ல எதுவுமே இல்லை. மணிகர்ணிகா படித்துறை என்பது Varanasi யில் Ganga நதிக்கரையில் அமைந்துள்ள மிக முக்கியமான மற்றும் புனிதமான படித்துறைகளில் ஒன்றாகும். இது இந்து மதத்தில் மிக ஆழமான ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக கருதப்படுகிறது. Varanasi யில் இறக்கும் ஒருவரின் உடல் இந்த படித்துறையில் தகனம் செய்யப்பட்டால் அந்த ஆன்மா பிறப்பு மற்றும் இறப்புச் சுழற்சியிலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைவது உறுதி என்று இந்துக்கள் ஆழமாக நம்புகிறார்கள். இதனால் வாழ்வின் இறுதி நாட்களை கழிப்பதற்காக நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் வயதானவர்கள் இங்கு வந்து குடியேறுகிறார்கள். Varanasi யில் 24 மணி நேரமும் உடல்கள் எரிக்கப்படும் இரண்டு முக்கிய தகன படித்துறைகளில் மணிகர்ணிகா ஒன்றாகும். மற்றொன்று அரிச்சந்திரன் படித்துறை.
இந்த படித்துறையில் சிதை மூட்டும் நெருப்பு பல நூற்றாண்டுகளாக அணையாமல் எரிந்து வருவதாக நம்பப்படுகிறது. இங்கு நடக்கும் சடங்குகள் மற்றும் தகன நிகழ்வுகளைக் காண உலகின் பல பகுதிகளிலிருந்தும் பயணிகள் வருகின்றனர். மணிகர்ணிகா சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. பிரம்மாவின் மகனான தக்ஷன் உலகை ஆளும் சக்தி தனக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பராசக்தியை நோக்கி தவம் செய்தான். தக்ஷனின் தவத்தை ஏற்ற பராசக்தி அவனுக்கு மகளாக பிறக்க வரம் கொடுத்தார். இவ்வாறாக தேவி தாட்சாயணி என்ற பெயருடன் தக்ஷனுக்கு மகளாக பிறந்தாள். இவளே பின்னாளில் சதிதேவி என அழைக்கப்பட்டாள். சிறுவயது முதலே சதி யோகியான சிவபெருமான் மீது அசைக்க முடியாத பக்தியைக் கொண்டிருந்தார். சதிதேவி சிவபெருமானை தனது கணவராக அடைய வேண்டும் என்று உறுதி பூண்டு தீவிரமாக தவமிருந்தார். சதியின் பக்தியால் ஈர்க்கப்பட்ட சிவபெருமான் அவரை திருமணம் செய்து கொண்டார். தன் மகளை திருமணம் செய்து கொண்ட சிவன் மாமனாரான தன்னை மதிக்கவில்லை என்று எண்ணி சிவன் மீது கோபம் கொண்டார். மக்களின் பேரரசர் என்ற நிலையில் தக்ஷன் மிகவும் திமிர் பிடித்தவராக மாறியதால் தான் சிவபெருமானை விட மிக உயர்ந்தவர் என்பதை உலகுக்கு காட்ட விரும்பினார். எனவே சிவனை கௌரவிப்பதற்கு பதிலாக அவர் சிவனை சபித்தார். சிவபெருமானை அவமதிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் தக்ஷன் மிகப்பெரிய யாகத்தை ஏற்பாடு செய்தான். அந்த யாகத்திற்கு விஷ்ணு, பிரம்மா உட்பட அனைத்து தேவர்களையும் ரிஷிகளையும் அழைத்தான். ஆனால் வேண்டுமென்றே தன் மருமகனான சிவபெருமானையும் மகளான சதிதேவியையும் அழைக்கவில்லை. யாகம் நடப்பதை அறிந்த சதி தந்தையின் செயலுக்கு அறிவுரை சொல்லவும் தனது கணவருக்கு ஏற்பட்ட அவமானத்தை தாங்க முடியாமலும் சிவபெருமானின் அனுமதியின்றி யாகசாலைக்குச் சென்றார். அங்கே தக்ஷன் சிவபெருமானையும் சதியையும் அவமதிக்கும் வார்த்தைகளை பேசினான். தனது கணவரை இழிவுபடுத்தியதை கேட்ட சதிதேவிக்குச் சினம் பொங்கியது. தனது தந்தையின் தவறை உணர்த்தவும் சிவநிந்தனைக்கு பிராயச்சித்தமாகவும் யோக சக்தியால் தன் உடலை தானே அக்னி குண்டத்தில் எரித்து மாய்த்துக் கொண்டார். சதிதேவி உயிர் துறந்ததைக் கேட்ட சிவபெருமான் கோபம் கொண்டு வீரபத்ரரை உருவாக்கி யாகத்தை அழித்தார். பின்னர் சதியின் சடலத்தை தன் தோளில் சுமந்து கொண்டு பிரபஞ்சத்தில் ஊழிக்கால தாண்டவமாடினார். சிவனின் கோபத்தை தணிக்கவும் பிரபஞ்சத்தை காக்கவும் மகாவிஷ்ணு தனது சக்கராயுதத்தால் சதிதேவியின் உடலை சிதறடித்தார். சதிதேவியின் அங்கங்கள் 51 இடங்களில் விழுந்தன. விழுந்த 51 இடங்களும் சக்தி பீடங்கள் என புனித தலங்களாக மாறின. சமஸ்கிருதத்தில் மணி என்பதற்கு ரத்தினம் என்று பொருள்.
கர்ணிகா என்பதற்கு காது அல்லது காதணி என்று பொருள். இவ்விரண்டையும் இணைத்து மணிகர்ணிகா என்றால் ரத்தினம் பதித்த காதணி என்று பொருள். மணிகர்ணிகா என்பது சதிதேவியின் காதணிகள் விழுந்த இடத்தை குறிக்கிறது. சதிதேவி பார்வதியாக மறுபிறவி எடுத்து மீண்டும் சிவபெருமானை மணந்தார். மணிகர்ணிகாதான் உலகின் தோற்றுவாயாகவும் கடைசியில் உலகம் அழிவு பெறும் இடமாகவும் உள்ளது என்பர். ஏனெனில் உலகை படைக்கும் பணி துவங்க வேண்டும் என்பதற்காக விஷ்ணு பகவான் இந்த இடத்தில்தான் ஒரு கிணற்றை தோற்றுவித்தார். படைக்கப்பட்ட உயிரினம் மரணத்தைத் தழுவி எரியூட்டப்படுவதும் இதே இடத்தில்தான். ஆகவே படைப்புக்காக தோண்டப்பட்ட கிணற்று நீரும் உடலின் அழிவை அளிக்கும் இறுதிச் சிதையிலிருந்து உண்டாகும் தீயும் ஒன்று சேர்ந்து மணிகர்ணிகாவின் மீது ஓர் ஒளிவட்டத்தை உண்டாக்கி அதன் புனிதத்தன்மையை எங்கும் பரப்புகிறது. பஞ்சதீர்த்த யாத்ரீகர்கள் Ganga யில் குளிப்பதுடன் மணிகர்ணிகா குளத்திலும் நீராட வேண்டும். மணிகர்ணிகா காட்டில் ஸ்நானம் செய்த பிறகு விஸ்வநாதரை வழிபடுவது என்பது காசிவாசிகளுக்கு முக்கியமானது. இது தினந்தோறும் வருபவர்களுக்கும் யாத்திரையாக வருபவர்களுக்கும் பொருந்தும். திருஷ்யோ விஸ்வேஸ்வரோ நித்யம் ஸ்நாதவ்யா மணிகர்ணிகா. ஒவ்வொருவரும் தினந்தோறும் விஸ்வநாதரை தரிசிக்க வேண்டும், மணிகர்ணிகாவில் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று வடமொழியில் கூறப்பட்டுள்ளது. இது வெறும் கற்களும் மரக்கட்டைகளும் அல்ல. இங்கு எரியும் ஒவ்வொரு தீயிலும் ஆயிரக்கணக்கான கனவுகள், அன்பு, கண்ணீர் மற்றும் வலிகள் அடங்கிய வாழ்வின் முழு பயணமும் சாம்பலாகி முடிவில் அமைதியை தேடிச் செல்கிறது. இங்கு வரும் ஒவ்வொருவரும் தாம் நேசித்தவர்களை இழக்கும் துக்கத்தை ஒரு பேரமைதிக்கான நம்பிக்கையாக மாற்றி வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்து மீண்டு செல்கின்றனர். மரணம் என்பது இங்கே முடிவு அல்ல, அது முக்தி எனும் புனிதமான தொடக்கம் என்று நம்பும் ஒரு மகத்தான சாம்ராஜ்யம் இது.
श्री राम नाम सत्य है, श्री राम नाम सत्य है।